இருநூறு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வகையில கோல் பண்ணாலும் அதுக்குரிய கார்டர் நிரப்பப்படுவதில்லை. சரியான கார்டர்கள் தெளிவான முறையில வழங்கப்படுவதில்லை. இதற்கான காரணம் என்ன என்று எங்களுக்கு சரியான தெளிவான விளக்கமும் இல்லாமல் இருக்கு.
ஏழு வருடங்களாக வந்து இந்த கிழக்கு மாகாணத்துக்கு வந்து எந்த விதமான வேலை வாய்ப்பும் கோரப்படவில்லை. இப்ப தற்க தற்போது கோரப்படுற வேலை வாய்ப்புகளுக்கு வந்து கிழக்கு மாகாண பட்டதாரிகளால வந்து ஆஹ் விண்ணப்பிக்க முடியாத சந்தர்ப்பத்தில் இருக்கமே.
வந்து வேலையில்லா பட்டதாரி ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் ரெண்டாம் நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கான தீர்வு இதுவரை கிடைக்கவில்லை. அதற்கான ரிக்வஸ்ட் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஆனால் நாங்கள் இன்னும் உட்செல்லவில்லை. ஆனால் என்னென்னா ஏனைய மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட கிழக்கு மாகாணம் வந்து புறக்கணிக்கப்படுது. அந்த வகையில் வெளி மாகாணங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் சவுத் ப்ரொவின்ஸ் ஆகட்டும் சப்ரகமுவ மாகாணமாகட்டும் அவங்க வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாயின்மெண்ட்களை ஒரே டைமில் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்களை கிழக்கு மாகாணத்தில் வந்து இருநூறு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வகையில் கோல் பண்ணாலும் அதுக்குரிய கார்டர் நிரப்பப்படுவதில்லை. சரியான கார்டர்கள் தெளிவான முறையில் வழங்கப்படுவதில்லை. இதற்கான காரணம் என்ன என்று எங்களுக்கு சரியான தெளிவான விளக்கமும் இல்லாமல் இருக்கு. இது தெளிவான முறையில் எங்களோட கிழக்கு மாகாண ஆளுநர் எங்களுக்கு தெளிவான முறையில் வழங்கணும். அதை வழங்குற பட்சத்தில் எங்களுக்கு அனைவருக்குமான தொழில் வழங்கும் நடவடிக்கையும் அவர் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. அதனால இதை உடனடியாக எங்களுக்கு செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து கிழக்கு மாகாண பட்டதாரிகள் சங்கத்தால வந்து இன்றைக்கு கிழக்கு மாகாண ஆளுநருக்கு முன்னா ஆளுநர் ஆபீ அலுவலகத்துக்கு முன்னால வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒன்று வந்து செய்யறோம். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து என்ன, இந்த மையம் வந்து கிழக்கு மாகாண பட்டதாரிகள் வந்து வேலை வாய்ப்புல வந்து புறக்கணிக்கப்பட்டு வந்து புறக்க தொடர்ச்சியா வந்து புறக்கணிக்கப்பட்டு வராங்க. இவங்க அதாவது கடந்த ஏழு வருடங்களாக வந்து இந்த கிழக்கு மாகாணத்துக்கு வந்து எந்த விதமான வேலை வாய்ப்பும் கோரப்படவில்லை. இப்ப தற்க தற்போது கோரப்படுற வேலை வாய்ப்புகளுக்கு வந்து கிழக்கு மாகாண பட்டதாரிகளால வந்து ஆஹ் விண்ணப்பிக்க முடியாத சந்தர்ப்பத்தில் இருக்க. என்னண்டா கூடுதலான இதுல வந்து கேக்குறாங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐந்து வருட காலம் இருக்கணும்னு கேக்குறாங்க. எங்களுக்கு நாங்க வெளி அதாவது யூனிவர்சிட்டியை விட்டு வெளியேறி வந்தே வந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆகுது. இப்ப நீங்க அப்ப நீங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பை தந்திருந்தீங்கன்னா எங்களுக்கு இப்ப வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். ஆனா நீங்க வந்து அப்ப தரையில. அப்ப நாங்க இப்ப கேட்கப்படுற விண்ணப்பங்களுக்கு போடலாம் இருக்கு. அதே மாதிரி வந்து ஆசிரியர்களுக்கு விண்ணப்பங்கள் கோரக்குள்ள வந்து ஒழுங்கான வெற்றிடங்களை வந்து குறிக்கப்படுறது இல்லை இந்த கிழக்கு மாகாணத்துல வந்து. அதாவது இப்ப நான் வந்து மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில ஃபைனான்ஸ் ஸ்பெஷல் செய்த நான். ஆனா எனக்கு வந்து அக்கௌண்டிங்குக்கு வந்து திருகோணமலை மாவட்டத்துல ஒரே ஒரு கார்டர் தான் இருக்கின்றது வந்து அவங்க வேலை வாய்ப்பு உள்ள ஒரு ஆளை எடுக்கக்குள்ளதான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. ஆனா நாங்க போட்டி பரீட்சையில பாஸ் பண்ணிருக்கிறோம், இன்டர்வியூல பாஸ் பண்ணிருக்கிறோம், எல்லாம் செய்தும் எங்களுக்கு வேலை வாய்ப்பு, அதாவது நீங்க எழுத்து பரீட்சை வைக்கிறீங்க, அதுலயும் நாங்க வந்து சித்தி அடைந்தும் எங்களுக்கு இந்த வேலை வந்து புறக்கணிக்கப்படுது. அப்ப நாங்க என்னத்துக்காக இவ்வளவு காலம் படிச்ச நாங்க என்றது கூடி விளங்க இல்லை. எங்களோட பேரண்ட்ஸ் வந்து எங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் நாங்க இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். ஆனா அவங்க படிப்பிக்கக்குள்ள சொன்னது எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸா இருக்கலாம், எங்களுக்கு படிப்பிச்ச ஆசிரியரா இருக்கலாம், எல்லாருமே சொன்னது பிள்ளைகள் நீங்க படியுங்க, படிச்சு நீங்க நல்ல ஒரு நிலைக்கு வந்தா தான் உங்களுக்கு வேலை இருக்கும், வேலைக்கு போய் சேலரி எடுத்து நீங்க நல்லா வரலாம் என்று சொல்லி, அதாவது சமூகத்துல ஒரு உயர்நிலையில இருக்கலாம் என்று சொன்னவங்க. ஆனா வந்து இப்ப நாங்க படிச்ச நாங்க நடுத்தருவுல நிக்கிறோம். எங்களை விட குவாலிபிகேஷன், அதாவது கல்வித்தரம் குறைந்தவங்க வந்து வேலை வாய்ப்பை பெற்றுக்கொண்டு அவங்க வந்து எங்களை கேளிக்கையான் சமூக வலைத்தளங்கள்ல போடுற அளவுக்கு இருக்குது. அப்ப எங்களுக்கு தான் எங்களை கஷ்டம் தெரியும், மற்றவங்களுக்கு வந்து தெரிய போறது இல்ல. அதே மாதிரி இப்ப வந்து இப்ப வந்து ஜெனரேஷனுக்கு நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல வேண்டியது இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது பல்கலைக்கழகத்தை தேவையில்லை, இனி வர ஜெனரேஷனுக்கு பல்கலைக்கழகம் தேவையில்லை. காலேஜ் ஆஃப் எஜுகேஷனை போங்க, எல்லாது வந்து ஏஎலோட வந்து நிப்பாட்டிட்டு உங்களுக்கு என்னென்ன திறமை இருக்கோ அதை வந்து மேன்மைப்படுத்த வழியில பார்த்து உங்களோட தொழில் வாய்ப்பை தேடி போங்கன்றதுதான் நாங்க சொல்லலாம். எந்த பல்கலைக்கழகம் சொல்லி பிரயோசனம் இல்லை.